ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கமல முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல். ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தருமராசனே அரங்கா வாழ்க. தனி பெரும் கருணை வடிவான ஆறுமுக அரங்கமகா தேசிகனே அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவில்லா அருணான்கு திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் நாள் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகனுக்கு கமலமுனிவர் யானும் உரைப்பேன். உரைக்கவே பேதம் கருதா ஞானம் உயிர் கொலை நீக்கி வாழுகின்ற குறைவில்லா சைவ நெறி போற்றிட குரு அரங்கன் காட்டும் மார்க்கம் வழி மார்க்கம் வழி உலக மக்கள்தானும் மனமுவந்து சரணாகதி கொண்டு பார்த்துரைக்க உயர் தொண்டர்களாக படைகளாக ஞான வழி தேறி தேறிய தேசமெங்கிலும் பரவிட தெய்வ நெறி மகா சக்தியாக மாறியே உலகினை காத்தருளும் மக்களுக்கு தனி பாதுகாப்பாக உருவாகும். ஆகவே இவ்வாறு மெய்ஞான ஆற்றல் வழி ஆறுமுக பெருமான் ஜெகமெல்லாம் வெளிப்பட்டுமே சித்திகளை தந்தருள நேரும். நேர்மையான சமூக சூழலும் நீதி தவறா நல்ல தலைமை வறுமை அறிய ஆளுமைய ஆளுமையாவும் வளர்ச்சிதனை இந்த பேருலகம் காணும். காணவே அரங்கர் படைகளெல்லாம் கந்த பெருமானே உருவாக்கும் ஞான படைகளாம் இவர்கள் ஞானிகளாக கலியில் தேறியே தேறியே எண்ணிலா கோடி கோடி தேர்வுகளாக பெருகி உலகில் மாறிடும் ஞான உலகமாகும். மக்களுக்கு மரணம் மறுமை விலகி விலகியே வேலனை காணும் வெற்றி முகமாக மாற்றம் காலம் அதில் கண்டு சிறந்து கண்டுரைப்பேன் உலக மாற்றம். மாற்றம் தனை அரங்கன் சபை மகத்துவம் பட செய்து முடித்து ஆற்றல் பட ஞான ஆட்சி தரும் ஆறுமுகனார் தலைமை கண்டிடவே துள்ளி ஆசி முற்றே சுமம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.